ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவிலில் தாங்க இருக்கோம். ஆனால் யாரோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஃபங்க்ஷன் தாங்க. பாப்பாவுக்கும் தம்பிக்கும் மொட்டை அடிக்கிறதா ஃபஸ்ட்டு மொட்டைங்க இது. ஆனால் ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல பாப்பாவை. எங்கள் அண்ணா தான், பெரிய அண்ணா தான் வச்சுருக்காரு. என் கூட பிறந்தவங்க பார்த்திங்கன்னா 4 அண்ணாங்க. 4 பேருமே வந்திருக்காங்க. எல்லாத்தையுமே வீடியோவில் இது பண்ண முடியல என்னால். சும்மா சின்னதாக ஒரு கிளிப் எடுத்திருந்தேங்க. ஆனால் ரொம்ப அழுக ஆரம்பித்தாங்க. ஆனால் பையன் பார்த்திங்கன்னா சமத்தா உட்காந்து அழகாக இது பண்ணிட்டாரு. ஆனால் பசங்களை தான் ஒன்றுமே பண்ண முடியல. பாருங்கள், உட்காந்து எந்திரிச்சு அடிக்கிறதுக்காட்டியும் படாத பாடு படுத்திட்டா பாப்பா. ஆனால் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா 11 மாதத்துலேயே அடித்ததுனால ரொம்ப குட்டி பொண்ணாக இருக்கிறனால அழுக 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 ஒன்றுமே பண்ண முடியலை. எல்லோரும் மாற்றி மாற்றி வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நானே வாங்கிக்கிட்டேன். அங்கே அண்ணாவும் ரொம்ப நேரம் தாக்கு பிடிச்சாரு. அதை பாருங்க, ரொம்ப இது பண்ணுறாங்க. எல்லாம் வந்து வந்து எட்டி பார்க்குறாங்க. அப்புறமே பார்த்திங்கன்னா அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 ஃபோட்டோ எடுத்திருந்தோம். அது பார்த்திங்கன்னா இது பெரிய அண்ணாங்க. உண்மை பாப்பா தனியாக பாருங்கள், பெரிய அண்ணா அண்ணி எல்லாருமே இருக்காங்க. இதில் பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு மொட்டை அடித்தது கடைசியாக போட்டிருக்கோம். Thank you.